மானே திரும்பி வேற நிலத்தில் போய் அடிபட்டு சாக போகிறாயா எரிகின்ற காட்டிலே போய் சாக போகிறாயா அல்லது புலிக்கு இரையாக போகிறாயா அல்லது இடிக்கு சிதைய போகிறாயா என்ன செய்ய போகிறாய் எதுவும் செய்யாத இப்பொழுது இந்த வினாடியில் இயற்கை உனக்கு ஒரு கடமையை கொடுத்திருக்கிறது அந்த கடமை இந்த குட்டியை இனுவது அதை மட்டும் செய் என்று ஆன்மா கட்டளை இடுகிறது அந்த ஆன்மாவின் கட்டளைக்கு அடிபணிந்த அந்த மான் எல்லா பேராபத்துகளையும் மறந்துவிட்டு குட்டியை ஈனுவதில் தன்னுடைய கவனத்தை செலுத்துகிறது குட்டி ஈன ஈனக்கூடிய அந்த சூழலை வேடன் பார்க்கிறான் குட்டி இதோ பிறந்து விட போகிறது என்கின்ற நிலையில் வேடன் கொஞ்சம் அந்த பக்கம் திரும்பி பார்க்கிறார் அங்கே ஒரு புலி நிற்கிறது இந்த பிரசவ வாடிக்கு புலி வந்து விடக்கூடாது என்று மனம் ஏதோ ஒன்று செய்ய தன் அம்பை சரியாக புலியிடத்தில் திருப்பிகிறதான் வேடன் புளியை அடிக்கிறான் தன்மேல அம்ப பாய்ந்த போது தன்னை அடித்த வேடனை துரத்துகிறது புலி ரெண்டாபத்து காலி இடி இடித்தர் இல்லையா அந்த வினாடியில் பெரும் பெய்து காட்டிலே இருக்கக்கூடிய தீ அடைகிறது இது கதை சொல்லும் நீதி என்ன தெரியுமா நீ உன் கடமையை முழுமையாக செய்தால் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய பேராபத்துகளை இயற்கை பார்த்துக் கொள்ளும் என்கின்ற ஆழம் நம் தான் நமக்கு